வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. கரூரில் ஆபரேஷன் சித்தூர் பெயரில் 3 லட்சம் ராக்கிகளை பள்ளி நிர்வாகம் ஒன்று ராணுவத்திற்கு அனுப்பியுள்ளது. இனி விரிவான செய்திகள். கரூரை அடுத்த வெண்ணெய்மலையில் செயல்படும் பரணி பார்க் கல்வி குழும ஆசிரியர்கள், மாணவர்கள் சார்பாக தொடர்ந்து 9 ஆண்டுகளாக ராக்கிகள் அனுப்பப்படுகிறது. இந்த ஆண்டில் 3 லட்சம் ராக்கி கயிறுகள் ராணுவ வீரர்களுக்கு அனுப்பப்பட்டது. தேசிய மாணவர் படையின் தமிழ்நாடு 2 armoured squadron battalion commanding officer ராணுவ கர்னல் நீரஜ் உனியால் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கொடியசைத்து ராக்கி கயிறுகளை புதுதில்லி ராணுவ தலைமையகத்திற்கு அனுப்பி வைத்தார். ஆசிரியர்களும் மாணவர்களும் அவருக்கு அன்போடு ராக்கி கயிறுகளை அணிவித்து இந்திய முப்படைகளுக்கு பெருமித உணர்வுடன் நன்றி கூறினர். கடந்த 2017 முதல் பரணி பார்க் கல்வி குழு முதன்மை முதல்வர் ராமசுப்பிரமணியன் தலைமையில் ஆசிரியர்களும் மாணவர்களும் இணைந்து தங்களது ஓய்வு நேரங்களில் தொடர்ந்து 9 ஆண்டுகளாக லட்சக்கணக்கில் ராக்கி கயிறுகளை தயாரித்து நமது முப்படை வீரர்களுக்கு ஆண்டுதோறும் அனுப்பி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக நடப்பு ஆண்டில் நமது தாய்நாட்டின் ஆபரேஷன் சித்தூர் வெற்றியை கொண்டாடும் விதமாக 18 மொழிகளில் திருக்குறள் பொறிக்கப்பட்ட 60,000 ஆபரேஷன் சித்தூர் ராக்கி கயிறுகள், இந்திய முப்படைகளின் வீரத்தையும் தியாகத்தையும் போற்றும் வகையில் 18 மொழிகளில் திருக்குறள் பொறிக்கப்பட்ட 1,40,000 பரம் வீர் சக்ரா ராக்கி கயிறுகள், மேலும் 1 லட்சம் அலங்கார சிறப்பு ராக்கி கயிறுகள் என மொத்தம் 3 லட்சம் ராக்கி கயிறுகளை தயாரித்தனர். பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற விழாவில் பரணி பார்க் கல்வி குழும தாளாளர் மோகனரங்கன் தலைமை தாங்கினார். செயலாளர் பத்மாவதி மோகனரங்கன், அறங்காவலர் சுபாஷினி முன்னிலை வகித்தனர். பரணி பார்க் கல்வி குழும முதன்மை முதல்வர் ராமசுப்பிரமணியன், கல்வி குழும முதல்வர்கள் சுதாதேவி, சேகர், சாந்தி, பரணி பார்க் சாரணர் மாவட்ட செயலர் பிரியா, தேசிய மாணவர் படை அலுவலர்கள் செல்வரசு, மனோஜ்குமார், நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் சரவணன், ஆசிரியர்கள், மாணவர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு ஜெய் ஜவான் ஜெய்ஹிந்த் கோஷங்களை எழுப்பினர். G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.
ஜெய் ஹிந்த். ஜெய் ஹிந்த். ஜெய் ஹிந்த். ஜெய் ஹிந்த். ஜெய் ஜவான். ஜெய் ஹிந்த். ஜெய் ஜவான். ஜெய் ஹிந்த்.